இன்றைக்கி காலிஃப்ளவர் கொத்துக்கறி தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம வந்து ஒரு மீடியம் சைஸ் அளவு காலிஃப்ளவர் எடுத்திருக்கோம். நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, இந்த காலிஃப்ளவரை நீங்கள் காலிஃப்ளவர்னே தெரியாத அளவுக்கு ரொம்ப பொடுசாக கட் பண்ணிக்கணும். நடுவில் இருக்க அந்த ஸ்டெம் மாதிரி இருக்க இடத்தெல்லாம் நீங்கள் வந்து கட் பண்ணி தூக்கி போட்டுருங்க, அதெல்லாம் வேண்டாம். நீங்கள் வெறும் அந்த மேலே இருக்க ஃப்ளார் மாதிரி இருக்குது இல்லையா, அதை மட்டும் எடுத்துக்கோங்க. அதை வந்து எப்படி கட் பண்ணுங்க, ரொம்ப பொடுசாக, அதை வந்து பார்க்கையிலே உங்களுக்கு வந்து காலிஃப்ளவர்னு தெரியாத அளவுக்கு நீங்கள் இதை கட் பண்ணிடுங்க. ஆக்சுவலாக நீங்கள் வந்து இது ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து எப்படி ஒரு மட்டன் பொடி மாஸ், மட்டன் கொத்துக்கறி சாப்பிடுவீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து இந்த காலிஃப்ளவரில் இருக்கும். ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா இது காலிஃப்ளவர்னு கண்டே பிடிக்காத அளவுக்கு ரொம்ப சூப்பராகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் மறக்காமல் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ் அடுத்தடுத்து நீங்கள் பார்க்க முடியும். காலிஃப்ளவரை ஃபஸ்ட்டு நம்ம நல்லா பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே பார்த்தீங்களா, காலிஃப்ளவர்னே தெரியாத அளவுக்கு இந்த காலிஃப்ளவரை இந்த அளவுக்கு நல்லா பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக எந்த அளவுக்கு உங்களால் பொடுசாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு குட்டியாக கட் பண்ணி காலிஃப்ளவரை எடுத்து வச்சுருங்க. அடுத்து இப்போ ஒரு மீடியம் சைஸ் காலிஃப்ளவர் எடுத்திங்கன்னா 3 பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க, 2 பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க, ஒரு துண்டளவு இஞ்சி எடுத்துக்கோங்க, சின்ன சைஸு. ஸோ சின்ன வெங்காயம் சேர்க்குறதுனால நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ பெரிய வெங்காயத்தையும் நீங்கள் காலிஃப்ளவரை எந்த அளவுக்கு பொடுசாக கட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி இதையும் ரெண்டுமே ஈக்குவலான சைஸில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதையும் நல்லா பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
பண்ணும்போது தப்பே பண்ண மாதிரி இருக்கு. எனக்கு எதுக்கு சொல்றாங்கன்னு ஒரு நாள் பேசி நாங்கள் என்ன எங்கள் ஊரில் ஆம்பளையோட பேசும்போது எல்லாரும் சிரிக்கணும்.
இந்த அளவு பொடுசாக கட் பண்ணிக்கோங்க. அடுத்து 2 பச்சை மிளகாய், அதையும் உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அதையும் நீங்கள் எப்படி காலிஃப்ளவர் ரொம்ப நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு துண்டு சின்ன சைஸ் துண்டளவு இஞ்சி, அதையும் பொடுசாக கட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம நார்மலாக என்ன பண்ணுவோம், காலிஃப்ளவரை வந்து நம்ம சுடுதண்ணியில் போட்டு தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி நல்லா கொதிக்க வச்ச சுடுதண்ணியில் கட் பண்ணி வச்சிருந்த காலிஃப்ளவரை வந்து நல்லா போட்டு அலசி அதை வந்து எடுத்துக்கலாம். அடுத்து நான் வந்து கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து தேவையான அளவு எந்த எண்ணெய் வேணுமோ அந்த எண்ணெய் சேர்த்துக்கோங்க.
சோம்பு சேர்த்து தாளிச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை எந்த அளவு நீங்கள் சமையலை சேர்த்துக்கிறீங்களோ அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் நீங்கள் நிறையாவே சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்க விட்டுருங்க. அது வந்து ஃபஸ்ட் நல்லா வதங்கட்டும். அடுத்து பொடுசாக கட் பண்ண பச்சை மிளகாய், அடுத்து நைஸாக கட் பண்ண நம்ம இஞ்சி, அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. இது மூணையும் நல்லா இப்போ நல்லா வதக்க விடுங்க. நல்லா வதக்கி விடுங்க. கலர் சேஞ்ச் ஆகட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ நம்ம காலிஃப்ளவரை வந்து இதில் சேர்த்துடலாம். கொட்டும் போது பாருங்கள், இது காலிஃப்ளவர் மாதிரி தெரியுதா? இல்லை. இப்போ வந்து நம்ம காலிஃப்ளவரில் சேர்த்து இதையும் ஒரு 5 நிமிஷம் அளவு நல்லா அடுப்பில் வச்சு நல்லா கிண்டி விட்டு வேக விடுங்க. தண்ணியெலாம் எதுவுமே நீங்கள் ஆட் பண்ண தேவையில்லை. நான் நார்மலாகவே நீங்கள் எண்ணெய் வந்து அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து கீழே பிடிக்காது. அதனால் நீங்கள் நார்மலாக சேர்க்கறத விட ஒரு 2 ஸ்பூன் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா அடுப்பில் வச்சு கிண்டி விடுங்க. உங்களுக்கு தேவையான அளவு நைஸ் உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம இதில் வந்து என்னென்ன சேர்க்க போகிறோன்னா, ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், நல்லா பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு ஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் இன்னும் எக்ஸ்ட்ரா வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து கொஞ்சோண்டு சாம்பார் தூள், டேஸ்ட்டுக்கு வந்து அதை விட ஒரு பாதி அளவு சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நார்மலாக இப்போயே பார்க்கையிலே ரொம்ப சூப்பராகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. பார்க்கையிலே சாப்பிட்ணும் போல் இருக்குது. இப்போ வந்து இதை நல்லா வேக விட்டுறலாம். இது நல்லா வேகட்டும். இது நல்லா வெந்துருச்சு அப்படின்னா நம்ம வந்து மீடியம் சைஸ் அளவு காலிஃப்ளவர் எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து 3 முட்டை சேர்க்க போகிறோம் இதில் வந்து நம்ம. ஸோ 3 முட்டையுமே இதில் வந்து உடச்சி ஊற்றிடலாம். ஃபைனலாக தான் நம்ம முட்டை சேர்க்குறோம். எல்லாமே ஆட் பண்ணிட்டு லாஸ்ட்டாக தான் முட்டை சேர்க்கணும். ஸோ ஃபைனலாக முட்டையை சேர்த்து நல்லா இதை கிளறி விட்டு முட்டை நல்லா வேகிற அளவு நல்லா கிளறி விட்டு வேக விட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான காலிஃப்ளவர் கொத்துக்கறி ரெடி. இது ஆக்சுவலாக மட்டன் கொத்துக்கறியை விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம மட்டன்லாம் அடிக்கடி வாங்கி கொத்துக்கறி செய்ய முடியாதுல்ல. இந்த மாதிரி காலிஃப்ளவர் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், மட்டன் சாப்பிட்ட மாதிரி சூப்பராக இருக்கும்.
நல்லா வெந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போ சூப்பரான காலிஃப்ளவர் கொத்துக்கறி ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டிலையே ரொம்ப டேஸ்ட்டாகவும் நம்ம வீட்டில் எல்லாருக்கும் பண்ணி கொடுக்கலாம். நீங்களும் மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். காலிஃப்ளவர் கொத்துக்கறியை பார்க்கையிலே சூப்பராக இருக்குல்லங்க. பார்க்கையிலே சூப்பராகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. சாப்பிட்ணும் போல் தோணுது இல்லைங்க. நீங்கள் மறக்காமல் இந்த காலிஃப்ளவர் கொத்துக்கறியை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அடுத்து ஒரு சூப்பரான ரெசிபியோடு நான் உங்களை பார்க்க வரேன். Tata, bye bye.